Digital boomi நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா chettithangal chettithangal மாடு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த மாட்டோட நில விலை நிலவரம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா, இது என்னன்னா என்ன ரகண்ணா மாடு? ஜாதி மாடு. என்ன மாடு ஜாதி?
இது நாட்டு மண்ணா
நாட்டு மாடு தான். தோரப்படையா எப்படின்னு கேட்குறேன். நாட்டு மாடுல தோரப்படைங்களா? சரி சரி ஓகேங்கண்ணா. எத்தனை பல்லு மாட்டுங்கண்ணா?
ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லுங்களா? ம் ம்
jallikattu கலங்க.
அப்படியா? jallikattu காலைங்களா? jallikattu காலைங்களா?
ஆமா, ஊறது பாயிருது
ஆ ஆ ஆ ஆ ஆ விலை எவ்வளோ சொல்கிறீங்க? விலை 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 எவ்வளோ சொல்கிறீங்க?
புரியல சொன்னேன்.
நாற்பத்தஞ்சா? ஆ, ஒரு மாடு தான் இருக்கு.
ஒண்ணு தானே,
ஒன்று தானுங்களா? ஆ,
ஒண்ணு தான் ரேட்டு. ஏய்
இப்போ இந்த மாடு எத்தனை போயிட்டு நம்ம என்ன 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 வேலைக்கு யூஸ் பண்ணலாம்? ஆ
வயலுக்கு ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஆ உழவுக்கு jallikattu மாடை உழவுக்கு யூஸ் பண்ணலாமா?
வா,
ஆ ஆ அப்போ கரெக்டாக இருக்குமா? மேயுமா?
கண்டிப்பா எல்லாமே உண்டு.
ம் எவ்வளோ விலை எவ்வளோ சொன்ன
பாயிருது போறது எல்லாம்.
விலை எவ்வளோ சொன்னீங்க? நாற்பத்தஞ்சா? நாற்பத்தஞ்சுங்களா? சரி சரி ஓகேங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க நம்ம?
இது வந்து திருவண்ணாமலை பக்கம்ண்ணே, திருவண்ணாமலை பக்கம்.
எங்கண்ணா? திருவண்ணாமலை பக்கம். எந்த ஊர் கரெக்டாக சொல்லுங்க? மேல்நாட்டுப்பட்டி. ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
எப்பயுமே வந்து அப்படி சொல்றவங்கள வியாபாரம்.
அண்ணா என்ன ஜாதிண்ணா இவங்க மாடு?
இது ஒரிஜினல் பியூர் நாட்டு மாடு.
நாட்டு மாடா? ஓகேங்களா. எத்தனை பல்லு ரெண்டு மாட்டுக்கும்?
அது ரெண்டு பல்லு பல்லு பல்ல
சரி பல்லுங்களா? இது பல்லு படலைங்களா?
இன்னும் பள்ளி படலை.
சரி சரி சரி. ஆ எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
நான் ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி ஐம்பத்தி ஒரு ரூபா சொன்னால் ஐம்பத்தி ஐம்பதாயிரத்துல ஆயிரம் கம்மியாக சொல்லிட்டேன்.
எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குறதுக்கு பூரா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஆயிரம் தான் கேட்குறாங்க.
ஏன் அந்த அளவுக்கு அதே கழிச்சு கேட்குறாங்களா?
எல்லாம் கழிச்சு கே நாற்பதாயிரத்தை கழிச்சு கேட்குறாங்க. நாற்பதாயிரத்தை கழிச்சு கேட்டாரு.
சரி, இப்போ இந்த சிறு குட்டியாகுதா? இப்போ நம்ம வாங்கி போயிருந்தா நம்ம வேலைக்கு வைக்கலாம் இது.
இப்போ ஏர் பழகினா நல்லா போகணும், இருக்கும், மாடு நல்லா வழுக்கும்.
ஏ அருளு
ஆ ஏர் பழக்கம் இல்லை, போனால் பழகிடும்.
ஏய்
ம் மேய்ச்சல்லாம் எப்படி இருக்கும்?
அருளு
மேய்ச்சல் நல்லா மேயும். அதெல்லாம் போய் தரி வெயில் கீழ நல்லா மேயும்.
அதெல்லாம் ஓகே ஓகே. எந்த நான் எந்த பக்கம் இந்த மாடு அதிகமாக இருக்கும்?
இது இப்படி நம்ம பெரிய சோள சக்கராலை பக்கம்.
அந்த பக்கம். சரி சரிங்கண்ணா.
ஆடு ஏத்து இப்படியே
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா எங்கேருந்து வரீங்க?
இது அரியூர்லேருந்து வருண்ணா.
அரியூரா? ஆ சரி சரி ஓகே. என்ன ரகம் மாடுண்ணா? ஜாதி மாடு என்ன ஜாதி?
மேரித்தான் மாடு.
ஆ மேற்கத்தி மாடுங்களா?
மேரித்தான்
மேற்கத்தி மாடுங்கள்லாம் அந்த ஒரு கலராக தானே இருக்கும், கருப்பு கலரில் இருக்குங்களா?
கருப்பு மயில இருக்குது.
My okay, மேற்கத்திகள் மயிலம். எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
ஒன்று ஒன்று பல்லு படிச்சு ஒன்று பல்லு படல.
ஒன்று பல்லு படலைங்களா? சரி சரி ஓகே.
இப்போ என்னென்ன வேலைகளை யூஸ் பண்ணலாம் மாட்டை எடுத்துன்னு போயிட்டேன்?
இது ஒன்று பத்து சொல்லுது.
ஒன்று பத்து விலை இல்லை, என்னென்ன வேலைக்கு பயன்படுத்தலாம்?
ஏர் ஓட்டலாம், வண்டி ஓட்டலாம்.
ம் இப்போ அதெல்லாம் டிராக்டரே ஓடுதே, இப்போ எப்படி அதெல்லாம் பயன்படுத்தலாமா?
இது நாங்கள் விவசாய பத்து பேர் வச்சு தான் இருப்பாங்க.
அப்படிங்களா?
ஊருக்கு பத்து பேர் வச்சு ஆ யூஸ் பண்ணலாம்.
இனப்பெருக்கத்துக்கு யூஸ் பண்ணலாமா? சரி சரி. இப்போ எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது ஒன்று பத்து சொல்லுது.
ஒன்று பத்துங்களா?
ஆ
ம் ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஒரு தொண்ணூறாயிரம் தான் கொடுப்பாங்க.
தொண்ணூறு. ஓகே, ஒரு ஒரு லட்சம் தொண்ணூறு வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ
சரி சரிங்க.
பதினஞ்சு கூடம்பா.
என்ன ரகண்ணா மாடுது? ஆ கருப்பு தான். மாட்டுக்குன்னு ஜாதி இருக்குல்ல, வட வடகத்தி கண்ணு. கண்ணுக்கு கண்ணுங்களா? எத்தனை பல்லு மாட்டுக்கு? எத்தனை அவங்களுக்கு? ரெண்டு பல்லுங்களா? Super super super. விலை விலை எவ்வளோண்ணா? ஐம்பதா? அறுபத்தி அறுபத்தஞ்சாயிரங்களா? சரி சரி. அண்ணா அந்த மாட்டு ரகம் சொல்லுங்கண்ணா, ஜாதி மாடு. அவருக்கு அவர் கேட்கணுமா? சரி சரிண்ணா. எல்லாம் மூணுமே அவர் தான், எல்லாமே அவர் தானே. ஆனால் இவங்க என்ன இவங்க என்ன ரகம்ண்ணா? இல்லை ரகம் இல்லை, இன்னும் என்ன ஜாதிண்ணா இவங்க? ஜாதி சொல்லுங்கண்ணா. மாடு பேர் இது என்ன ஜாதி மாடுண்ணா?
அவனுக்கே எனக்கு தெரியாது.
அது ஆ இது பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மாடு ரெண்டுமே. ஆ ரெண்டுமே மாட்டுக்கு வந்து கடப்பல்ல சொல்கிறாங்க. விலை வந்து தொண்ணூ தொண்ணூறாயிரம். மாடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பழக்கப்பட்ட மாடு தான். ஏறு ஓடி இருக்கு, வண்டி ஏறு மாடுலாம் ஓடி இருக்காங்க.
வண்டி ஓட்டிருக்கு,
தொண்ணூறாயிரம் அவ்வளோதான். தொண்ணூறாயிரம்னா எல்லாம் விலை கம்மியாக பண்ணி கொடுப்பீங்களா?
அவ்வளோதான். அது கம்மி கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஆ சரி சரிண்ணா.
காட்டு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில்.
ஐயா என்ன மாடு சொன்னீங்க? மேற்கத்தி மாடு தானே?
ம்
மேற்கத்தி மாடு இது வெள்ளை ரகம்ல?
ம்
வெள்ளை. ஆ இது ரெண்டுக்கும் எத்தனை பல்லு?
கடமளப்பு
ரெண்டுமே கடை மலப்புங்களா? ரெண்டு படம் மாடு கலப்புங்களா? சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒன்று இருபத்தஞ்சி.
ஒன்று இருபத்தஞ்சு. ஃபைனலாக தானா? இதை கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
அப்புறம் பண்ண வேண்டியது தான்.
பண்ண வேண்டியதா சார். ஒன்று ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம் இல்லை?
ம்
அண்ணா என்ன ரகம் மாடுண்ணா இது? ரகம் ஜாதின்னு சொல்லுவாங்கல்ல, மூளை மூளைக்காட்டு மாடு, மூளைக்காட்டு ரகம். Okay okay okay. எத்தனை பல்லு ரெண்டு மாட்டுக்கும்? நாலு. ரெண்டுத்துக்கு நாலு பல்லுங்களா? சரி சரி சரிங்கண்ணா. வண்டி மாடு ஓட்டிலாம் பழகிருக்கீங்களா? பழகிருக்கீங்களா? ஓடுமா? இப்போ எடுத்தா மாடும் போயிருக்கோம். சரி சரி. எவ்வளோண்ணா விலை? எழுபத்தஞ்சு. ரெண்டு மாடு இல்லை? சரி சரி. எழுபத்தஞ்சாயிரம் ரெண்டு மாடும். வண்டி மாடுக்கெல்லாம் பழகிருக்கு. வாங்கணும், நல்லாயிருக்கும்.
ஐயா, அந்த பெருசாக கொம்பு அது வந்து காங்கேயனா? மணப்பாறை. இது காங்கேயன். ரெண்டு மாடு ஒரே ரகமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படிங்களா? எவ்வளோ? அறுபத்தஞ்சாயிரம். அறுபத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சுட்டு போகிறாங்க உங்களுக்கு. அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ரெண்டு மாட்டையும் பிடிச்சிட்டாங்க. அறுபத்தி அறுபத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் லாஸ்ட். இங்கே பாருங்க, இந்த இந்த மாடு வந்து jallikattu மாதிரி, jallikattu மாடு தான். ஆனால் இது நம்ம chettithangalக்கு இந்த மாதிரி மாடு கூட வந்திருக்கு. ஆனால் நம்ம chettithangal பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல நல்ல மாடுகள்லாம் வரும். ஆனால் வரவங்க இங்கே வந்து பார்க்கலாம். அது காளை மாடு வாங்குறவங்க இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்க. ஆனால் அந்த மாட்டை வித்துட்டாங்களா தெரில. இல்லை ஓகே, ஆனால் jallikattu மாடு தான் இது.